பாருங்க கொடி பறக்குது பிள்ளையார் துணி போட்டாங்க எல்லிச்சார ஆரவாரம் சாலி நவர்கள் ஆரவாரங்கள் செவிய தொலைச்சிட்டு போம்போது இந்த சாலி என்னிரா திராவிட முன்னேற்ற கழகம் தலையில தலையிலே அமைக்கபடுக்கிட்டற கூட்டணி வலிமையான கூட்டணி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கார் அது வெற்று கூட்டணி வெல்லுகின்ற கூட்டணி நம் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க கூட்டணி தேவைதான் ஆனா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும் பாரு கொடி பறக்குது போட்டாங்க எழுச்சி ஆரவாரம் ஸ்டாலின் அவர்களே பலத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சு போது திட்டம் நிறைவேறாது ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கீங்க அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும் உங்களுடைய மக்கள் கண்ட பலன் என்ன துன்பம் துயரம் வேதனை மக்கள் கண்டாங்க ஐம்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்களுக்கு ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறீர்களா இன்றைக்கு நாட்டில் கடனை வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடனை வாங்கி நம்ம எல்லாம்